தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமேன்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பான சகோதரங்களே, இந்த ஞாயிறு தினத்தன்று இறைவன் தன்னுடைய வார்த்தைகளின் வழியாக எங்கள் எல்லாருக்கும் இருக்கின்ற ஒரு பொதுவான கடமையை நினைவுறுத்துகின்றார். இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமை தாராளமாக கிடைக்கும். ஆனால் ஒரு சிலர் அந்த வல்லமையை தேடி வர முடியாத மனிதர்களாக இருக்கிறார். இன்னும் ஒரு சிலர் அந்த வல்லமையை பற்றி அறியாதவர்களாகவும் இருக்கின்றார். இயேசுவின் மீது விசுவாசம் கொண்ட மக்களாக இருந்தார் ஆண்டவருடைய வல்லமையை அறிந்திருக்கின்றோம், அனுபவித்திருக்கின்றோம். அந்த அறிவையும் அனுபவத்தையும் மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியில் பேச முடியாத திக்குவாயன், செவி புலனற்ற ஒரு மனிதனை நண்பர்கள் ஒரு சிலர் இயேசுவிடம் அழைத்து வருகிறார். அதே போன்று நாங்களும் ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமையை அனுபவிக்க தேடுகின்ற மக்களை இயேசுவிடம் அழைத்து வருகின்ற உன்னதமான தூதர்களாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். அந்த அழைப்புக்கேற்ப வாழ்வதற்கு தேவையான அருளை ஆண்டவர் இந்த நாட்களில் தர வேண்டும் என்று மன்றாடுவோம்.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும்.
அன்பின் இறைவா, இந்த நாளை தந்தமைக்கு உமக்கு நன்றி.
அன்பின் தந்தையே இறைவா, இந்த நாளிலே நாங்கள் செய்த ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி.
அன்பின் தந்தை இறைவா, இந்நாளை தந்தமைக்கு நன்றி. இந்நாளிலே எமது பங்கையும் எம் பங்கு தந்தையும் எமக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி.
அன்பின் இறைவா, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே மறையாசிரியர்கள் நல்ல முறையில் நன்றி.
இந்த மன்றாட்டுக்கள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பொதுக்காலம் 23ஆம் ஞாயிறில் காலடி எடுத்து வைத்துள்ள நாம் இன்றைய நாளின் திருப்பாடலினூடாக ஆண்டவரை நாம் மனதார போற்ற வேண்டும், மனதார அன்பு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எமக்கு எண்ணற்ற நன்மைத்தனங்களை செய்திருக்கின்றார். சமூகத்திலிருந்து ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டியிருக்கின்றார். நாம் எவ்வளவு தாழ்த்தப்பட்டிருந்தாலும் அவர் எம்மை உயர்த்தி அளவற்ற அன்பு கொண்டிருக்கின்றார். பலவிதமான பாவங்கள் எம் கண்களை பார்வையற்றவர்களாய் செய்தாலும் ஆண்டவர் பார்வையற்றவர்களாயிருக்கும் எம் கண்களை திறந்திருக்கிறார். எனவே ஆண்டவர் எம்மை எவ்வளவு அன்பு செய்கின்றார் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் எம் மீது எண்ணற்ற அன்பு கொண்டிருக்கிறதால் தான் அனைத்தையும் எமக்காக செய்கின்றார் என்பதை உணர்ந்தவர்களாய் பக்தியோடு தொடரும் இத்திருப்பாடலில் கலந்து கொள்வோம். உங்கள் பதிலாக, என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்தோருக்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார்.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார். தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார். நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார்.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார். அனாதை பிள்ளைகளையும் கைப்பெண்களையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார்.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
சீயோனே, உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார்.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, வசனங்கள் 31 தொடக்கம் 37 வரை. அக்காலத்தில் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ் நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக் கொண்டார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்று இயேசுவின் செய்தி. நற்செய்தியூடாக அன்று இயேசு எமக்கு கொடுத்த செய்தி யாதெனில், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதற்கு இணங்க கடவுளிடம் கேட்கும்போதுதான் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. முதலில் நாம் கேட்க வேண்டும் என்றே இயேசுவின் செய்தி எமக்கு சொல்லித் தருகிறது. இயேசுவை தேடி சென்று கேட்டதால் தான் ஒரு மருத்துவராக அவர் செயல்பட்டார் என்பதை நாம் இந்த நற்செய்தியினூடாக அறிந்து கொள்கின்றோம். இயேசு அந்த மனிதருக்கு பேச்சு திறனும் அதே போல கேள்வி திறனும் வழங்கிய பொழுது அந்த மனிதரின் உள்ளத்தையும் இதயத்தையும் திறந்தார். அதை தொடர்ந்து கடவுளின் வார்த்தையை பேசவும் கேட்கவும் அந்த மனிதர் முன் வருகிறார். ஆகவே வார்த்தையான இயேசு கடவுளின் அன்பை நம்மோடு பகர்கின்ற இறைமகனாக நம்மை அழைத்து நிற்கிறார்.
என்பதே அன்று இயேசுவின் செய்தியாக இருக்கின்றது.
எனக்கு இயேசுவின் செய்தி. நற்செய்தியின் ஊடாக எனக்கு இயேசுவின் செய்தி என்னவென்றால், இளவயதில் இருக்கின்ற நான் இச்செய்தியை எனது வாழ்வின் எப்படி பார்க்கிறேன் என்றால், திறக்கப்படு என்பதற்கு இணங்க இளவயதில் உள்ள என்னை போன்றவர்களின் மனங்கள் இயேசுவை நோக்கி திறக்கப்படுகின்றதா? அயலவரின் குரலுக்கு இயற்கையின் குரலுக்கு செவிசாய்க்கின்றேனா என நான் என் மனசான்றின் குரலை கேட்கின்றேன். இயேசுவை இன்னும் அதிகம் நேசிக்க வேண்டும் என்றும் அருட்தந்தையர்களின் பெற்றோர்களின் சொற்படி ஆன்மீகத்தில் நான் நிலை பெற வேண்டும் என்றும் இன்றைய நற்செய்தி எனக்கு அழைப்பு விடுக்கின்றது. அப்பா என்று அழைக்கும் போதெல்லாம் குழந்தாய் என அணைத்து கொள்ள இயேசு ஓடி வருகிறார் என்பதை நான் இந்த செய்தியின் ஊடாக உணர்ந்து கொண்டேன். இயேசுவை முன்கொண்டு அவரோடு பயணிக்க தயாராகி என் ஆன்மீக வாழ்வை தொடர்கின்றேன்.
நற்செய்தியினூடாக எமக்கு இயேசுவின் செய்தி என்ன? புது வாழ்வு திறக்கப்பட மாறிக்கொண்டிருக்கும் இந்த மாய உலகத்தில் புது வாழ்வை தொடங்க நம்மையும் நம்முடைய செயல்களையும் மாற்ற வேண்டும். இது வெறும் மனித வாழ்விற்கு மட்டுமல்லாது நமது ஆன்மீக வாழ்க்கைக்கும் இன்றியமையாததாக இருக்கிறது. புதியதை பெற புது முயற்சிகளும் புது வழிகளும் நமக்கு தேவை. இதற்கு நம்முடைய உள்ளங்கள் திறக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் புது வழிகளை கண்டறிய முடியும். காது கேளாதவரும் திக்கி பேசுபவரும் வந்தபோது எப்பத்தா, அதாவது திறக்கப்படு. மாற்கு 7:34 இதை தெளிவாக காண்கின்றோம் என இயேசு தன் தாய்மொழியான அரமைக்கில் எடுத்துரைத்த வார்த்தைகள் காதுகளை திறந்தது மற்றும் நாவுகளை கட்டவிழ்த்தது. அன்று அவர்களின் செவிகள் மட்டும் திறக்கப்படவில்லை, மாறாக வாழ்வும் திறக்கப்பட்டது. எனவேதான் அதன் பின் இயேசுவை பற்றி அறிவித்தார்கள். பொதுவாக தாய்மொழியில் பேசுவது என்பது ஒருவருடனான உறவு மற்றும் உணர்வு மட்டுமின்றி உரிமையையும் வெளிப்படுத்தி காட்டும். இயேசு தாய்மொழியில் பேசுவது தந்தையுடனான இறையுரிமை என்னும் கதவுகளை நம் வாழ்விற்கு திறக்கின்றது. இன்று நமது அன்றாட வாழ்வு பல்வேறு விதமான எண்ணங்களால், நினைவுகளால், செயல்களால் மற்றும் பேச்சுக்களால் அடைந்து போய் கிடக்கின்றது. இவை அனைத்தும் திறக்கப்பட வேண்டும். அப்போதுதான் விண்ணகத்தின் வாயில் நமக்கு புது வாழ்வுக்காக திறக்கும் என்பதே நற்செய்தியினூடாக எமக்கு இயேசு கொண்டு வரும் செய்தியாகும்.
சிறுவர்களை என்னிடம் வர விடுங்கள் என்று கூறிய நல்ல தகப்பனே, இன்றைய காலகட்டத்தில் சிறுவர்களுக்கு நடக்கும் துஷ்பிரயோகத்தில் இருந்தும் அவர்கள் பாதுகாப்பற்ற இடங்களில் திரியும் போது அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு தேவையான உடல், உள, ஆன்மீக வளத்தை கொடுப்பது மட்டுமல்லாத தகுந்த கல்வியையும் கொடுத்து எதிர்காலத்தில் அவர்களை ஒரு நல்ல பிரஜையாக ஆக்க உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.
மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.